annamalai அவர்களுடைய வெற்றியை தடுக்கிறதுக்காக திமுக எல்லா தில்லாலங்கடி வேலையும் கோயம்புத்தூர்ல செயல்படுத்த தொடங்கியிருக்காங்க. annamalai அவர்களை தடுக்க நினைச்சு, காவல்துறையை வச்சு தடுக்க நினைச்சு செமத்தியா வாங்கி கட்டியிருக்காங்க.
சொல்லுங்க சார், இந்த மாதிரி பேசாதீங்க. ஒரு திமுக உடன்பிறப்பு, திமுக தொண்டர் மாதிரி பேசாதீங்க. என்ன செக்ஷன் வயலேட் பண்றாங்க
இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா அதிமுகவோட வேட்பாளர் ஒருத்தர் இடம் நேரத்தை பிக்ஸ் பண்ணுங்க, நாங்க annamalai அவர்களோட விவாதம் பண்ண வர்றேன்னு வாய்ச்சவடால் விட்டுட்டு annamalai அவர்கள் அங்க விவாதத்துக்கு போனதும் ஓடு ஓடுன்னு ஓடி இருக்காரு. இதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். annamalai அவர்களுடைய கோயம்புத்தூர் வெற்றியை எப்படியாவது தடுத்துடணும், எப்படியாவது தடுத்து நிப்பாட்டிடணும் அப்படின்ட்டு கங்கணம் கட்டி குட்டிக்கரணம் அடிச்சு ஒப்பாரி வச்சு திமுகவினர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கே பரிதாபமா இருக்கு. ஐயோ, டெபாசிட்டே வாங்க போறதில்ல, அதுக்கு வந்து எத்தனை அமைச்சர்கள், முதலமைச்சரோட மருமகன் எல்லாருமே இங்க வந்து கிடக்குறீங்களாயா அப்படின்னு நமக்கே அவங்கள பார்க்கறதுக்கு பரிதாபமா இருக்குங்க. இப்படி annamalai அவருடைய செல்வாக்கை இவங்களால மக்களிடையே தடுத்து நிப்பாட்டவே முடியல. மக்கள் முழுவதும், கோயம்புத்தூர் மக்கள் முழுவதும் annamalai அவர்களோட தான் நாங்க நிற்போம், அவருக்கு தான் ஓட்டு போடுவோம், அவருக்கு ஓட்டு போட்டால் தான் எங்களுடைய கோயம்புத்தூருக்கு வளர்ச்சி இருக்கு அப்படின்னு பட்டி தொட்டி எங்கும் annamalai annamalai அப்படிங்கிற குரல் ஒலிக்க தொடங்கினதும் திமுகவினருக்கு மரண பயம் ஏற்பட்டிருக்கு. நேற்றைய பிரச்சார பொதுக்கூட்டத்திலே அது வெளிப்பட்டிருக்கு. annamalai அவர்கள் பிரச்சார பயணத்துல போயிட்டு இருக்காரு. பத்து மணி ஆயிருது, இன்னும் ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்கு, மக்கள் தங்களை சந்திக்க நிக்கிறாங்க. இருந்தாலும் annamalai அவர்கள் என்ன பண்றாருன்னா, தேர்தல் கமிஷனோட அந்த ரூல்ஸை மதிச்சு மேலேந்து இறங்கி மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிடுறாங்க. லைட்டில் வண்டியோட மேல இருந்த லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு வாகனத்துக்கு உள்ள உட்காந்துட்டு annamalai அவர்கள் வீட்டுக்கு போற வழியில இருக்கிற அந்த பாயிண்ட் இருக்க மக்களெல்லாம் பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு இருக்காரு. தாமரைக்கு ஓட்டு போடுங்க, இது எதுவுமே சொல்லலை, கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிட்டு இருக்காரு. உடனே அங்க வந்து காவல்துறையினர் வந்துட்டாங்க. நீங்க வந்து உடனே நிப்பாட்டுறோம், வண்டியை நிப்பாட்டோம் அப்படின்னு வாகனத்தை நிப்பாட்டோம் நிப்பாட்டிட்டாங்க. annamalai அவர்கள் விடுவாரா?
சொல்லுங்க சார், இந்த மாதிரி பேசாதீங்க. ஒரு திமுக உடன்பிறப்பு, திமுக தொண்டர் மாதிரி பேசாதீங்க. என்ன செக்ஷன் வயலேட் பண்றாங்க? இல்ல என்ன செக்ஷன்? பத்து மணி வரைக்கும் பர்மிஷன் எப்படி கொடுத்திருக்கீங்க? லவுட் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாது. பத்து மணிக்கு அப்புறம் எங்க பிரச்சாரம் பண்ண? தாமரை ஓட்டு கேட்டா யார் கேட்கல, அவர் கேட்கல. தாமரை ஓட்டு போ. எங்க கேட்ட தாமரை?
annamalai அவர்கள் விடுவாரா? சரியான வாக்குவாதம் ஆகுது. அந்த இடத்துல காவல்துறையினரை நோக்கி annamalai அவர்கள் சூப்பரான கேள்வி கேட்கிறார். சரியா, என்ன தடுத்து நிப்பாட்டிட்டீங்க, சரி நான் என்ன ரூல்ஸை வயலேட் பண்றேன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. காவல்துறையினர் திக்கா புக்கான் முழிக்கிறாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியாம திக்கா புக்கான் முழிக்கிறாங்க. அப்ப annamalai அவர்கள் சொல்றாரு, நீங்க திமுகவினரை போல வேலை பார்க்காதீங்க, நீங்க உடன்பிறப்புகளை போல வேலை பார்க்காதீங்கன்னு அப்படின்னு annamalai அவர்கள் சொல்ல, அப்ப காவல்துறையினர் annamalai அவர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க என்ன பண்றது, இது மேலிட உத்தரவு அப்படின்னு annamalai அவர்கள்ட்ட சொல்ல, annamalai அவர்கள் கடுமையா ஃபைட் பண்ணி அங்க போராட்டத்தை நடத்துறாரு.
ஊர்ல ஒரு வீடு நான் ஒரு நிமிஷம். It is not about conveying the message. I never campaign, sir. Nine fifty eight my light is off. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். My my mic is off at nine fifty eight. Light is on at nine fifty eight. நீங்க ஒரு வீடியோ காட்டுங்க. ஸ்டாட்டிக் அப்சர்வர் கூடவே இருக்காரு. ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுக்கு மேல நான் பிரச்சாரம் பண்றேன். தாமரைங்கிற வார்த்தையை சொன்னேன், annamalai சொன்னேன், எந்த வார்த்தை சொன்ன நீங்க காட்டுங்க. இங்க நான் நின்று இருக்கும் போது பத்து மணிக்கு மேல இந்த ஸ்பாட்டுக்கு வர்றேன். எங்கேயாச்சும் நானு பிரச்சாரம் பண்ணேன்னா ஓட்டு போடுங்கன்னு கேட்டா எதுவுமே கேட்கல. கை இப்படி வச்சு காருக்குள்ள உட்கார்ந்தேன். எப்படி அது பிரச்சாரம் ஆகும்? எப்படி பிரச்சாரம் ஆகும்? கண்டிப்பா பிரச்சாரம் கிடையாது. பத்து மணி கேண்டிடேட் வீட்டுக்கு போறான். என் பாட்டு கார்ல போறேன். பத்தரை மணிக்கு ஒரு கடையில டீ குடிக்கிறேன். பத்தரை மணிக்கு கடையில டீ குடிக்க கூடாது. ஒன்பது மணி கேதரான கிரௌட், ஒன்பது மணி கேதரான கிரௌட். நீங்க ரூல்ஸ் காட்டுங்க. பத்து மணிக்கு மேல கேண்டிடேட், ஒரு நிமிஷம், பத்து மணிக்கு மேல கேண்டிடேட் ரோட்ல ஒரு நிமிஷம், நான் பேசுறேன். நான் பேசுறேன். நான் நீங்க வீடியோ காட்டுங்க. நான் பிரச்சாரம் பண்ண வீடியோ காட்டுங்க. ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு லைட் போட்டேன், மைக் ஆன் பண்ணேன். ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு ஆஃப் பண்ணிட்டேன். காருக்குள்ள கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கீங்க. எங்க நான் கேட்கறேன்? நான் ஒரு வார்த்தை பேசல. கேண்டிடேட் ரோட்ல போனா என்ன சார் அர்த்தம்? நீங்க பிரச்சனை பண்ணால கட்சிக்கார கொடி தூக்கிட்டு வந்திருக்கான். நீங்க பிரச்சனை பண்ணால sir, you are bias sir, Stalin sir, you are bias sir. நீங்க வந்து நேர்மையா இல்ல. எலெக்ஷன்.
இப்படி திமுக தன்னுடைய அனைத்து அதிகாரத்தையும் annamalai அவர்களை தோற்கடிப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு கோயம்புத்தூர்ல பயன்படுத்திட்டு வருது. பத்திரிகையாளர்கள் ஒரு சைடு கொத்தடிமை பத்திரிகையாளர்களை ஃபுல்லா களத்தில் இறக்கி இருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருந்தால் உடனே எடுத்து அனுப்பிடுங்க, annamalai அவர்களுக்கு பேரை டேம் annamalai அவர்களோட பேரை டேமேஜ் பண்ணிடலாம், அது இதுன்னு பல பிளானா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா annamalai அவர்கள் இதுக்கெல்லாம் அசந்து கொடுக்குற ஆளா? தொடர்ந்து இவங்க என்ன பண்ணாலும் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு மக்களிடையே போய் மக்களை சந்திச்சுட்டே இருக்காரு. மக்களிடையே சூப்பரான விஷயங்களை, கோயம்புத்தூருக்கு என்னென்ன விஷயங்கள் வேண்டும் அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் வெளியிட்ட அந்த தேர்தல் வாக்குறுதி எல்லாம் மக்களிடையே மிகப்பெரிய அளவில் போய் சேர்ந்திருக்கு. நேற்று கூட ஒரு காட்சியை நம்மளால காண முடிஞ்சது. பாரதிய ஜனதா கட்சியினர் சாமானிய மனிதர்களிடம் ஓட்டு கேட்டுட்டு போகல, அவங்களே முன் வந்து annamalai அவர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அவங்களே பிரச்சாரம் பண்ற காட்சியெல்லாம் நம்மளால காண முடிஞ்சது.
நான் கோவை மக்களுக்கு ஒரு முக்கியமான நான் செய்தி சொல்றேங்க. என்னன்னா, நான் வந்து பிஜேபியோ காங்கிரஸோ இல்ல மற்ற கட்சியை சேர்ந்தவனோ அல்ல, ஒரு பொது மனிதன். எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, annamalaiங்கிறவர் வந்து எல்லாரும் வந்து உங்களை வேண்டி கேட்டுக்கிறது, கோவை மக்கள் எல்லாத்தையும் நான் வேண்டி கேட்டுக்கிறது, annamalaiங்கிற ஒரு உயர்ந்த மனிதனுக்கு ஓட்டு போடுங்க. அவர் வந்து பேசுற ஃபேக்ட்ஸ் எல்லாமே கரெக்டா பேசிட்டு இருக்காரு. அது எல்லாத்தையும் விட அவர் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எல்லாமே வந்து உண்மையானதாகவும் ஆணித்தரமாகவும் சொல்றாரு.
இது நடக்க இருக்க தேர்தல் வந்து பார்லிமெண்ட்டுக்கான தேர்தல். இதுல வந்து மோடி தான் வருவாருங்கிறது ஒரு பதினெட்டு மாநிலங்கள்ல ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சது. உலக நாடுகளை உற்று நோக்கிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா கோவை தொகுதியை நோக்கிட்டு இருக்காங்க. கோவை பாராளுமன்ற தொகுதியை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கோவை பாராளுமன்ற தொகுதியை ரொம்ப ஒரு டர்னிங் பாயிண்டா நான் நான் கருதுறேன். எல்லா இங்க இருக்கிற பொதுமக்கள் நாங்க எல்லாருமே கருதுறோம். எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, annamalai மாதிரி ஒரு படித்த ஒரு மாமனிதர் வர்றாரு வச்சுங்களா. எல்லாத்தையும் விட ஒரு தூய்மையான மனிதர், கடினமா உழைக்கக்கூடியவர். மோடி மாதிரி, மோடி மூணு மணி நேரம் தான் தூங்குறேன்னு சொல்றாரு, கடுமையா உழைக்கிறாரு. அதே மாதிரி annamalaiயும் வந்தீங்கன்னா அவ்வளவு கடுமையா உழைக்கிறார், அவ்வளவு அழகா சிறப்பா இருக்கிறார். நம்ம கோவை தொகுதி மக்கள் எல்லாருமே வந்து ஒரு மாற்றத்துக்காக ஒரு மாற்றத்துக்காக கண்டிப்பா annamalaiக்கு ஓட்டு போட்டே தீரணும். ஒரு படித்தவர், ஒரு பண்பாளர், எல்லாத்துக்கிட்டும் ஒரு ரொம்ப டீசென்டான மனிதர், ரொம்ப அழகா அருமையா கருத்துக்களை வந்து முன்வைக்கக்கூடியவர், பொதுமக்களோட பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கிறவர் வச்சுங்களா. இந்த மாதிரி ஒரு மாமனிதருக்கு எல்லாரும் ஓட்டு போடணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு சேஞ்சுக்காக கண்டிப்பா பண்ணுங்க. இது வந்து உலகமே உற்று நோக்கிட்டு இருக்கிற தேர்தல் இது. இது குறிப்பா கோவை தொகுதியை வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, உலக மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க என்ன நடக்குதுன்னு. இந்த மாற்றம் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றமா இருக்கும். எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். கோவை தொகுதிக்கு அவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா சொல்றாரு. நூறு திட்டங்களை வந்து ஐநூறு நாட்கள் முடிச்சு தருவேன்னு சொல்றாரு. கண்டிப்பா முடிச்சு தருவார். அந்த நம்பிக்கையோட நான் சொல்றேன். எல்லாரும் வந்து annamalai ஆதரிச்சு annamalaiக்கு ஓட்டு போடணுங்கிறது என்னோட விருப்பம். எல்லாரும் நான் கேட்டுக்கிறது annamalaiக்கு ஓட்டு போடணும்.
Thank you.
Thank you. Thank you.
அப்படி எப்படிங்க கிளம்பு.
இப்படி திமுக ஒரு புறம் குரலை வித்த காட்டிட்டு இருக்க, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் மேடை மேடை ஏறி நான் அறிவாளி தெரியுமா, எனக்கு அஞ்சு மொழி தெரியும், ஆறு மொழி தெரியும் அப்படின்னு மேடை மேடையா ஒப்பாரி வச்சிட்டு இருக்காரு. என்ன காரணம்னா கோயம்புத்தூர் மக்கள் annamalai அவர்களை அறிவார்ந்த தலைவரா, கேப்பபுள் கெப்பாசிட்டி உள்ள தலைவரா annamalai அவர்களை மதிக்கிறாங்க. இந்த ரெண்டு வேட்பாளரையும் அப்படி மதிக்கிறதே கிடையாது. திமுக அதிமுக வேட்பாளரை மக்கள் மதிக்கிறதே கிடையாது. இதனால அதிமுக வேட்பாளர் என்ன பண்றாரு, மேடை மேடை ஏறிட்டு நான் அறிவாளி தெரியுமா, நான் அறிவாளி தெரியுமா அப்படின்னு வாய்ச்சவடாலா விட்டுட்டு இருக்காப்ல. ஒரு மேடையில சவால் விடுறாரு. என்ன சவால்னா, நான் வர்றேன், நேரத்தையும் இடத்தையும் நீங்க குறிங்க, நான் annamalai அவர்களோட விவாதம் பண்ண தயார்னு சொன்னா அதிமுக வேட்பாளர்
கோயம்புத்தூர்ல எங்க வேணா மேல போடுங்க, என்ன மொழியில வேணா பேசலாம், உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச மொழியில எத்தனை பேர் வேணா கூப்பிடுங்க, பாஜக நிர்வாகிகளை கூட கூப்பிடுங்க. கோயம்புத்தூர் வளர்ச்சிக்காக பேச நான் தயார், நீங்கள் தயாரா? தயார்னா தயார்னா நேரம், நாள், இடம் குறியுங்கள். வருகிறேன், வருகிறேன், வருகிறேன். Annamalai, I am waiting.
யதார்த்தமா ஒரு தனியார் அமைப்பு அந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்றாங்க. அந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்னன்னா, மூன்று வேட்பாளர்களும் வரணும். அதாவது அதிமுக, திமுக, பிஜேபி இந்த மூன்று வேட்பாளர்களும் வரணும். கோயம்புத்தூர் மக்களுக்காக நாங்கள் என்ன செய்வோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லணும். அதுதான் நிகழ்ச்சியோட கான்செப்ட். இப்போ அந்த நிகழ்ச்சிக்கு annamalai அவர்கள் குறித்த நேரத்தில் போறாரு. குறித்த நேரத்தில் annamalai அவர்கள் போறாரு. நிகழ்ச்சிக்கு போனோம்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வந்து சுத்தி முத்தி பார்க்குறாங்க, எங்கடா அதிமுகவினரையும் காணோம், திமுகவினரையும் காணோம். சரி ஃபோன் எடு அப்படின்னு ஃபோன் அடிக்கிறாங்க. திமுகவினரோட ஃபோன் அவுட் ஆஃப் ரீச்சில் இருக்கு, அதிமுகவினரோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. எவனுமே வரலங்க. கோயம்புத்தூர் மக்களுக்காக என்ன செய்வோம் அப்படிங்கிற விவாதத்தில் பங்கெடுக்கிறதுக்கு annamalai அவர்கள் துணிச்சலா போறாரு. இவனுங்க ரெண்டு பேருமே வரல. சரின்னு அடுத்த நாள் என்ன பண்றாங்க, கோயம்புத்தூர் அதிமுக வேட்பாளர்கிட்ட போய் மைக்கை நீட்டி கேட்குறாங்க, தம்பி நீங்க வந்து அன்னைக்கு வாய்ச்சாவடால விட்டீங்க வரலையா அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்றாரு, எனக்கு இடமும் நேரமும் என்ன கேட்டு ஃபிக்ஸ் பண்ணலை. யோ நீ ஆரம்பத்தில் என்ன சொன்ன, இடமும் நேரத்தையும் நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க, நான் வருவேன்னு தானே சொன்னேன், எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு கையை சொறியாப்புல தலையை சொறியாப்புல.
ரீசெண்டாக சேம்பர் ஆஃப் காமர்ஸில் ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா கேண்டிடேட்டையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. மிஸ்டர் ஸ்ரீராம் அப்படிங்கிறவர் தான் அங்கேருந்து என்னை அப்ரோச் பண்ணாங்க. அந்த மீட்டிங் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்க்கு என்னால் வர முடியாதுன்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஏன் சொல்லியிருந்தேன்னா, எனக்கு வந்து என் டேட்டையோ டைமையோ கேட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணல.
நேரம், நாள், இடம் குறியுங்கள். வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
உண்மையை நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப அதிமுக வேட்பாளருக்கு ஒரு தொகுதி சுற்றி வர வேட்பாளருக்கு நேரம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி சாக்கு சொல்லி இந்த ஆளை வந்து அந்த மீட்டிங்க்கு போகவே இல்லை. ஆனா annamalai அவர்கள் வந்து மாநிலம் முழுவதும் சுற்றி வராரு, கோயம்புத்தூர்லையும் பிரச்சாரம் பண்றாரு, அகில இந்தியாவிலேருந்து அவருக்கு கொடுக்குற அசைன்மெண்ட்டையும் செய்யணும், எல்லாத்தையும் ஒருங்கிணைஞ்சு செஞ்சுட்டு இருக்கா annamalai அவர்களே என்ன பண்றாரு, அதுக்காக நேரம் ஒதுக்கி அந்த நிகழ்வுக்கு போறாரு. ஆனா ஒரு தொகுதிக்குள்ளே குண்டுச்சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிட்டு இருக்க அதிமுக வேட்பாளரும் திமுக வேட்பாளரும் annamalai அவர்களுக்காக பயந்துட்டு போவே இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். எடப்பாடி பழனிசாமி அவர்களே போடு ஃபோன் போட்டிருப்பாரு, இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே, யோ நீ போய் அங்கே சிக்கிறாத, நம்மளை போட்டு துவ துவன்னு துவச்சிக்கிட்டு இருக்காங்க, பேசாம இருன்னு சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமல் அங்கே இருக்க வேலுமணியும் அதே கதையை சொல்லியிருப்பாப்ல. ஸ்டாலின் அவருடைய கட்சியில இருந்து எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, டிஆர்பி ராஜாலாம் யோ போயிடாத, annamalai அவர்கள் செதைச்சு விட்டுருவாப்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் பயம் இருக்கு annamalai அவர்களை கண்டு. அதனால தான் கோயம்புத்தூர்ல பெரிய நெருக்கடி கொடுக்குறாங்க. கோயம்புத்தூர்ல annamalai அவர்களை எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் அதிமுகவும் திரைமறைவில் கைகோர்த்து பயங்கரமா வேலை பார்க்குறாங்க. நீங்க என்னதான் வேலை பார்த்தாலும் என்னதான் உருண்டு பிறண்டாலும் annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல வெற்றி பெறுவது உறுதி. ஏன்னா மக்கள் annamalai அவர்களோட நிற்கிறாங்க. annamalai அவர்களுடைய வெற்றியை கோயம்புத்தூருக்கு கிடைச்ச வெற்றியா பார்க்கறாங்க. annamalai அவர்களுடைய வெற்றியை தமிழக அரசியலுக்கு கிடைச்ச வெற்றியை அங்குள்ள மக்கள் பார்க்கறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.